இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக சுகாய் Su-30 MKI போர் விமானத்தை மிகவும் பிரம்மாண்டமான முறையில் கூடிய விரைவில் அப்கிரேட் செய்ய போகிறாங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா திருஷ்டி 10 அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிளை கூடிய விரைவில் இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை ஆர்டர் செய்து பல்வேறு துறைக்கு அனுப்ப போகிறாங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டாக டாபிக்ல போகலாம். இந்தியா எல்லையை பாதுகாப்பதற்காகவும் எதிரிகளை அழிப்பதற்காகவும் சுகாய் Su-30 MKI போர் விமானத்தை $72 பில்லியன் செலவில் மிக பிரம்மாண்டமான முறையில் அப்கிரேட் செய்ய போறாங்க. ஆக்சுவலா இந்த அப்கிரேட் எல்லாமே இந்தியாவில் தான் நடக்க போகிறது. ஆக்சுவலா இந்த சுகாய் Su-30 MKI போர் விமானத்தினுடைய லைஃபை 30 வருஷம் இதன் மூலமாக எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கால்குலேஷன் படி 2050 வரை இந்தியாவினுடைய கடற்பகுதியின் பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதுல கிட்டத்தட்ட 84 சுகாய் Su-30 MKI போர் விமானத்தை அப்கிரேட் செய்ய போறாங்க. அது மட்டும் இல்லாம இதுல விருபாக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ரேடார் பிக்ஸ் பண்ண போறாங்க. ஆக்சுவலா இந்த ரேடார் மூலமாக பல மடங்கு கண்காணிக்கும் திறனை அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக எதிரினுடைய ஏவுகணை வந்தாலும் சுக்கு நூறாக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல ஜெட் விமானம் வந்தாலும் அதனுடைய அச்சுறுத்தலையும் இதன் மூலமாக கண்ட்ரோல் செய்யக்கூடிய வசதி இந்த சுகாய் Su-30 அப்கிரேடுக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. விருபாக்ஸா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ரேடாரை யாரு தயாரிச்சிருக்காங்கன்னா இந்தியாவினுடைய DRDO department தான் தயாரிச்சிருக்காங்க. ஆக்சுவலா ஸ்பெசிபிக்காக சொல்லணும்னா LRDE என்று சொல்லப்படக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் ரேடார் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம் தான் இதை தயாரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதை யார் உருவாக்க போறாங்கன்னா HAL என்று சொல்லப்படக்கூடிய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் இதை உருவாக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா ஆல்ரெடி இந்த விருபாக்ஸா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ரேடார் வந்து ஃபியூச்சர்ல தேஜஸ் MK2 என்று சொல்லப்படக்கூடிய அடுத்த வருங்கால ப்ராஜெக்ட்ல இதை பயன்படுத்த இந்தியா முழு மூச்சில் ட்ரை பண்ணிட்டு வராங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவினுடைய சுகாய் Su-30 MKI போர் விமானம் நம்ம அப்கிரேட் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர்கள் ரஷ்யாவினுடைய பேந்தர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான ரேடார் தான் பயன்படுத்தி இருந்தாங்க. ஆக்சுவலா இது வந்து 1980லேருந்து சுமார் 2020 வரைக்கும் பயன்பாட்டில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியா வந்து யோசிச்சது என்னன்னா, நம்முடைய எதிரி நாடான சீனா மற்றும் பாகிஸ்தான் அவர்கள் தொடர்ந்து அத்துமீறி உள்ளே நுழைஞ்சிட்டு இருக்காங்க. கடந்த 2 to 3 மாதமா தொடர்ந்து உள்ள அத்துமீறி நுழைஞ்சிட்டு இருக்காங்க. அதை சமாளிப்பதற்காக இந்தியா இந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி இல்லாம பழைய காலத்து மாடலாக இருக்க காரணத்தினால் இந்தியா இந்த மாதிரி ஒரு முக்கியமான முயற்சி எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இதுல விருபாக்ஸா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ரேடார்ல ஒரு முக்கியமான சோதனை செய்து பார்த்திருக்காங்க. இது வந்து ஒரே நேரத்துல 64லிருந்து 100 இலக்கை ஒரே நேரத்தில் கண்காணிக்கக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல 6 ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த சுகாய் Su-30 இந்த வகை போர் விமானத்துல முக்கியமா நம்ம வந்து ஆஸ்ட்ரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணையை ஃபிக்ஸ் பண்ண போவதாக சொல்லியிருக்காங்க. இது எதிரியை அழிப்பதற்கு மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவில் இதுவரைக்கும் 272 சுகாய் Su-30 MKI போர் விமானம் இந்தியா ஆர்டர் செய்து அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சுகாய் Su-30 MKI போர் விமானம் வந்து கிட்டத்தட்ட எடை வந்து 8000 கிலோ எடை வந்து சுமந்து செல்லக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து மேக் 2 வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுல பிரம்மோஸ் ஏவுகணையும் ஆஸ்ட்ரா ஏவுகணை 2 ஏவுகணை மூலமா எதிரியை அட்டாக் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம ஃபியூச்சர்ல நிறைய டெவலப்மெண்ட்ல போயிட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது வந்து ரஃபேல் போர் விமானத்துக்கு ஈக்குவலான்னு கேட்டா கொஞ்சம் கம்மி தான். ஆனா அதனுடைய வேகம் மேக் 1.8 வேகத்தில் மட்டும்தான் செல்ல முடியும். அது மட்டும் இல்லாம பட் இதனுடைய எடை வந்து சுமார் 9800 கிலோகிராம் எடை வந்து சுமந்து செல்லக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவினுடைய கடற்பகுதியின் பாதுகாப்பை வந்து எந்தெந்த போர் விமானங்கள் பாதுகாப்புல முக்கியமாக ஈடுபட்டிருக்குன்னா Mirage 2000, MiG-27, MiG-29, Rafale, Sukhoi Su-30 MKI இந்த மாதிரி பல்வேறு வகையான போர் விமானங்கள் பாதுகாப்பில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்ட்னா திருஷ்டி 10 அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள். ஆக்சுவலா இது வந்து இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை சுமார் 76 ஆர்டர் செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இது வரைக்கும் நம்ம அமெரிக்காவினுடைய MQ-9B இந்த மாதிரி பல்வேறு நாட்டினுடைய ட்ரோன் விமானத்தை நாம் பயன்படுத்திட்டு இருந்தோம். அதனுடைய செலவை அதிகரிப்பது இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிற காரணத்தினால் இந்தியா அதை டிராப் பண்ணிட்டு உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு முக்கியமான திருஷ்டி 10 UAVயை யூஸ் பண்ண ஒரு முக்கியமான பிளான் எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து இன்னும் 5 to 6 வருடங்களில் தயாராகி இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை கண்ட்ரோலுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த 76ல மிலிட்ரிக்கு வந்து 60 யூனிட் கொடுக்க போறாங்க. அதே மாதிரியே இந்தியாவினுடைய விமானப்படைக்கு 12ம் இந்தியாவினுடைய கடற்படைக்கு 4 கொடுக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதுல 60% எல்லா ப்ராடக்ட்டும் உள்நாட்டிலேயே தயாரித்து இருப்பது குறிப்பிடத்தக்கது. பேலன்ஸ் 40 சின்ன சின்ன டெக்னாலஜி மட்டும் வெளிநாட்டில் வாங்கியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதை முக்கியமாக இதை தயாரிப்பவர்கள் அதானி ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ் நிறுவனம் தான் இதை தயாரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான பாசிட்டிவிட்டி என்னன்னா ஒரே நேரத்தில் 36 மணி நேரம் தொடர்ந்து விண்ணில் பறக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது 450 கிலோ பேலோடைய எடையை சுமந்து செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது.
இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதை தயாரித்ததுக்கு முக்கியமான காரணம் சீனா மற்றும் பாகிஸ்தான் எல்லையை தொடர்ந்து கண்காணிப்பதற்காக தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.